அண்மை செய்தி அமைச்சர் துரைமுருகன் உடல்நலக்குறைவு காரணமாக தனியார் மருத்துவமனையில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, அமைச்சர் துரைமுருகனுக்கு என்ன ஆச்சு? மருத்துவமனை தரப்புல என்ன அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு, விவரங்கள்?
அமைச்சர் துரைமுருகன் குறிப்பாக அவருக்கு காய்ச்சல் பாதிப்பு காரணமாக சென்னை குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனை ரெலா மருத்துவமனையில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவருக்கு தீவிர காய்ச்சல் என்பது ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அவருக்கான அந்த கொரோனா பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார். அதற்கு பிறகு வீட்டில் தான் ஓய்வெடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இன்று வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்கள் வந்திருந்த போது கூட அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்கவில்லை. காய்ச்சல் காரணமாக வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ரெலா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கொரோனா பரிசோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அதன் முடிவில் தான் அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கிறதா அல்லது காய்ச்சல் பாதிப்பு மட்டும்தான் இருக்கிறதா என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் தெரிய வரும். தற்போது வரையிலும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். முழுமையான விவரங்கள் மருத்துவமனை சார்பாக அறிக்கையாக வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.